கணித்தமிழ்24 பன்னாட்டு கணித்தமிழ் மாநாட்டின் தொடக்க விழா நிகழ்ச்சியில் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் கூடுதல் தலைமை செயலர் திரு தீரஜ்குமார் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் AI Singapore's Head of Strategy, Mr. Darius Lu, the CEO of Bhashini, Thiru Amitabh Nag, நிகழ்ச்சியிலேயே நன்றி உரை வழங்க உள்ள தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் இயக்குனர் திரு சே ரா காந்தி அவர்களே, உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து இம்மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் கணினி தொழில்நுட்ப வல்லுநர்களே, மொழியியல் அறிஞர்களே, இந்தியாவின் பல பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கும் அறிஞர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, அரசு அதிகாரிகளே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை எதிர்பாராத சூழ்நிலையில் நான் டெல்லி பயணம் செல்ல வேண்டி வந்ததனால் அங்கிருந்து திரும்பி வரும் விமானம் சுமார் 20 நிமிடங்கள் தாமதமாக வந்ததனால் இந்த நிகழ்ச்சி சற்று தாமதமாக துவங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது செயற்கை நுண்ணறிவின் யுகம். கணினி தொழில்நுட்பம் என்பதை தாண்டி அதன் மற்றொரு எல்லையை இன்று நாம் தொட்டிருக்கிறோம். நமது அலுவலக நடைமுறைகள் தொடங்கி தனிநபர் வாழ்க்கை முறை வரைக்கும் பெரும் மாற்றுதலுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு ஏற்படுத்தும் என்று அறிஞர்கள் கணிக்கிறார்கள். கல்வித்துறையில் ஒரு பெரும் மாற்றம் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மருத்துவத்தில், தொழிற்சாலைகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ஒரு வரமாக அமையும் என்று கருதப்படுகிறது. அதே நேரத்தில் சமூக, அரசியல், பொருளாதார அளவில் இந்த தொழில்நுட்பம் என்னென்ன தாக்கத்தை, பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற அச்சமும் கூட எழுந்துள்ளது.
பொதுவான செயற்கை நுண்ணறிவு காலகட்டமானது நான்காம் தொழிற் புரட்சி என்ற பெயராலேயே அழைக்கப்படுகிறது. இதுவே இன்று உலகத்தின் முக்கியமான பேசும் பொருள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மொழியின் பங்கு முக்கியமானதாக இருக்கும். மொழியின் வாயிலாக தான் இந்த நுண்ணறிவை நாம் இயக்கவும் பயன்படுத்தவும் பயன் பெறவும் போகிறோம். அந்த தேவைகளுக்கு ஏற்ற வகையில் நம்மையும் நம் மொழியையும் தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய நோக்கத்துடன் தான் இந்த மாநாடு கூட்டப்பட்டுள்ளது. கணித்தமிழ் வளர்ச்சியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் ஒரு பெரும் முனைப்பை செய்தவர். காலத்தின் தேவைக்கேற்ப கணித்தமிழுக்கு தேவையான தொழில்நுட்ப பங்களை வளர்த்தெடுத்த வேண்டும் என்பதில் அவர் தனி அக்கறை காட்டினார். அந்த அக்கறையின் விளைவுகளில் ஒன்றுதான் இன்று இந்த மாநாட்டினை ஒருங்கிணைந்துள்ள தமிழ் இணைய கல்விக் கழகம். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களுக்கும் முறைப்படி தமிழை பயில்வதற்கான ஒரு வாய்ப்பு இணைய கல்விக் கழகத்தின் வழியாக உருவாக்கியிருக்கிறது. தமிழை பரப்பும் ஒரு முயற்சி இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இன்னொரு புறம் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப யுகத்தில் தமிழின் பயன்பாடுகளை தொடர்ந்து மேம்படுத்தும் பணியையும் இந்நிறுவனம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அந்த தொடர் பணிகளின் ஒரு பகுதிதான் இந்த மாநாடு. 1999ஆம் ஆண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் தொடங்கி வைத்த மாநாடு தான் கணினி பயன்பாட்டில் தமிழ் எழுத்துருக்களையும் விசை பலகைகளையும் தரப்படுத்த காரணமானது. அதாவது யூனிகோடில் சேர்ந்தோம், அது இல்லாமல் டிஸ்பிளேஸ் ஃபாண்ட்ஸ் உருவாக்கினோம். அதுபோல் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ள கருத்துக்கள் தான் செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் தமிழின் திசையையும் தீர்மானிக்கப் போகிறது என்று கருதுகிறோம். செயற்கை நுண்ணறிவு ஒரு மாபெரும் புரட்சிக்கும் ஒரு பெரும் பாய்ச்சலுக்கும் தன்னை தயார்படுத்த வருகிறது. உலகெங்கிலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி வரும் தகவல்கள் நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத செயற்கரிய செயல்களை எல்லாம் இந்த தொழில்நுட்பம் எதிர்காலத்தில் சாதித்து காட்டும் என்று சொல்கிறது. அப்படி அந்த தொழில்நுட்பம் வளரும்போது தமிழ் மொழியின் அதற்கான தரவுகள் கிடைக்கும்போது நமக்கு அதனால் பயன் அதிகமாக கிடைக்கும். ஆகவே எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு பெருந்தமிழ் தரவை திரட்டுவது குறித்தும் நாம் விவாதிக்க முடிவெடுக்க வேண்டிய இந்த ஒரு மாநாடாகும்.
இந்த காலம் தரவுகளின் காலம். இங்கே எவ்வளவுக்கு எவ்வளவு தரவு உள்ளதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மொழி முன்வரிசைக்கு செல்லும் சூழல் வாய்க்கும். ஆகவே நீண்ட நெடிய வரலாறு கொண்ட நமது அன்னை தமிழ் அறிவியல் தொழில்நுட்ப பயணத்திலும் முன்வரிசையில் நிற்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டும். மொழியுணர்வில் நாம் எப்போதும் முன்னிலையில் உள்ளோம். அதை யாரும் சந்தேகிக்கவே முடியாது. மொழியுணர்வில் எப்போதுமே சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழ்நாடு. இதோ காலத்தின் புதிய சவால்களை எதிர்கொள்வதில் முதல் நபராகவும் தமிழ்நாடே நிற்கிறது. செயற்கை நுண்ணறிவு யுகத்திற்கான மொழி தொழில்நுட்ப மாநாட்டை இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசு இப்படியாக ஒரு மாநாடு முன்னெடுப்பது இதுவே முதல் முறையாகும். இந்த மாநாட்டின் பிப்ரவரி 2024 நடத்தப்படும் என்று 2023-24ஆம் ஆண்டின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பின்படி மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் வழிகாட்டுதலின்படியும் இந்த மாநாடு தற்போது நடைபெறுகிறது. தமிழ் மொழியின் கடந்த கால பெருமைகளை பேசி நாம் ஓய்ந்து போய்விடக்கூடாது. காலத்தின் வேகத்திற்கு ஈடு கொடுத்து ஓடுவதற்கான ஆற்றலை தமிழ் மொழியிடமிருந்து பெற வேண்டும். மொழி வளர்ந்தால் நாம் பயனடைவதோடு மொழிக்கும் நாம் வளம் சேர்க்க வேண்டும். இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ள உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் மீண்டும் ஒரு முறை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க கணித்தமிழ், வெல்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.